Friends, welcome to Bhairava view seven eight six. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுகளில் ஒன்று. ஏன்னா தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அப்படின்றது பைரவருக்கு உகந்த தினமாக இருக்குது. அதுலேயும் குறிப்பாக தை மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அன்னையோட அஷ்டமி திதியும் சேர்ந்து வரக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினத்தை தப்பி தவறி கூட தவற விடாதீங்க. அந்த நேரத்துல நீங்க பைரவருடைய வழிபாடுகளை எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ உங்களுக்கு எந்த ஒரு இடையூறுமே இருக்காது. திருமண பாக்கியமா கண்டிப்பாக நிறைவேறும். குழந்தை இல்லை அப்படின்னு கவலைப்படுறீங்களா, எல்லாமே கிடைக்கும். அதே போல வீடு, வேலை, எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் பைரவரை வழிபடும் பொழுது அனைத்தையுமே சாதிக்க முடியும் அப்படின்றது இருக்கு. அவருடைய வடிவமாக இருக்கக்கூடிய அந்த அறுபத்தி நாலு பைரவர்களும் அறுபத்தி நாலு பொறுப்புகளை ஏற்று நடத்துறாங்க அப்படின்ற ஒரு வரலாறும் இருக்கு. அது என்ன அப்படின்ற எல்லா தகவல்களையும் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே பைரவருடைய வழிபாடுகள் எப்படி பண்ணணும் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதற்கான பிளேலிஸ்ட்டுமே நம்ம பேஜ்ல இருக்கு, நீங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இந்த பைரவரை வழிபட்டா நமக்கு தீராத மன கவலை நீங்கும். நம்ம மனசுக்கு எந்த அளவுக்கு தைரியத்தை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஆற்றலை நமக்கு பைரவர் கொடுப்பாரு. குறிப்பாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற பாடல் என்ன அப்படின்றத பார்த்தா பைரவ கவசம். இந்த ஒரு பாடல்ல இருக்கக்கூடிய ஒரு ஒரு வரியுமே ஒரு ஒரு வார்த்தையுமே அவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருக்கு. அந்த பாடலை குறிப்பாக அஷ்டமி திதியில நம்ம வந்து பாராயணம் பண்ணும் பொழுது, ஒருவேளை உங்களுக்கு படிக்க தெரியல அப்படின்னா இது முழுக்க முழுக்க தமிழ்ல தான் கொடுக்கப்பட்ட பாடலாக இருக்கு. அதனால நீங்க சுலபமாக படிக்கலாம். இல்லைனாலும் நீங்க வந்து அந்த பாடலை வந்து யூடியூப்ல போட்டு வச்சு நீங்க கேளுங்க. கேட்கும் பொழுது அந்த தைரியம் வந்து வேற யாராலையுமே கொடுக்க முடியாது. கடவுளால மட்டும்தான் மனிதனுக்கு தேவையான உடல் வலிமையும் மன வலிமையும் கொடுக்க முடியும் அப்படின்றது யாருமே வந்து எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு உங்க மனசுக்கு தைரியத்தை கொடுக்கக்கூடிய ஆற்றல் கண்டிப்பாக பைரவர் வழிபாடு செய்யறவங்களுக்கு இருக்கும். குறிப்பாக பைரவர் அப்படின்னாலே வந்து நமக்கு பகையை தீர்க்கிறவங்க, எதிரிகளை துவம்சம் பண்ணக்கூடிய தெய்வமாக இருக்கார். அதுலயும் குறிப்பாக இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய தை மாத செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி திதியாகவும் இருக்கு. அந்த தினம் அதுவும் வந்து தேய்பிறை அஷ்டமி அப்படின்னாலும் சரி, நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது வளர்பிறை அஷ்டமி அப்படின்னும் பொழுது நம்மளுடைய வளமைகளை அதிகரிக்கக்கூடிய நாளாக திகழும். இந்த பைரவர்ல இன்னொரு வடிவமாக இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் ஐஸ்வரேஸ்வரர்னா என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? செல்வ சிறப்பான வாழ்க்கை, செல்வத்துக்கு அதிபதியாக திகழக்கூடியவங்க குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் அப்படின்றத நமக்கு தெரியும். அதுலயும் ஒரு சூக்ஷ்மமான ஒரு விஷயம் இருக்கு. இந்த பொறுப்பை குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் வழங்கியவரே வந்து பைரவர் தான். அதனாலதான் அஷ்டமி திதியில நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வந்து நம்ம நல்ல விஷயத்த செய்ய மாட்டோம். ஏன்னா அன்றைய தினம் குபேரரும் மகாலட்சுமி தாயாரும் சொர்ணாகர்ஷ்ண பைரவருடைய உருவமாக இருக்கக்கூடிய ஐஸ்வரேஸ்வரரை வழிபட்டு அவங்களுடைய பொறுப்புக்கு வந்து தேவையான பொன்னையும் பொருளையும் பெற்றுட்டு வராங்க அப்படின்றது. அந்த நேரத்துல நம்ம வந்து தொடங்கக்கூடிய காரியங்களுக்கு குபேரருடைய ஆற்றலும் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் கிடைக்காதுன்ற ஒரே காரணத்தால மட்டுமே அன்றைய தினம் எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாதுன்றோம். அப்ப அந்த பொறுப்பை கொடுக்கக்கூடியவரே ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் ஐஸ்வர்யாஸ்வராக இருக்கும் பொழுது அவரையே நம்ம டைரக்டா வந்து பிடிக்கும் பொழுது செல்வ சிறப்பான வாழ்க்கைக்கு எந்த ஒரு குறையுமே இருக்காது அப்படின்றது. இப்ப அந்த பாடலை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லயும் கொடுக்குறேன். நான் ஏற்கனவே பைரவ கவசம், பைரவ அஷ்டகம், அஷ்டோத்திரம் இது எல்லாமே கொடுத்துருக்கேன். அதையும் நீங்க செக் பண்ணி பாருங்க. இன்னைக்கு நான் வந்து அந்த பைரவ கவசத்தை வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், நீங்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பைரவர் அப்படின்னாலே நமக்கு பகையை தீர்க்கிறவர்னு சொல்லியிருக்கேன். இப்போ அந்த பைரவருடைய பொறுப்பு என்னன்னா சிவன் சொத்து குலநாசம் அப்படின்றதுதான். சிவனுடைய ஆலயத்துல சிவாலயத்துல இருக்கக்கூடிய பைரவர் தான் அந்த ஆலயத்துடைய பொறுப்பாக இருக்காரு. அதனாலதான் ஆலயத்துடைய வழிபாடுகளை காலையில எப்படி விநாயக பெருமான் கிட்ட இருந்து தொடங்குறாங்களோ அதே போல இறுதி வழிபாடை பைரவர் கிட்ட தான் முடிப்பாங்க. ஏன் அப்படின்னா இந்த சிவாலயத்துல இருந்து சிவன் சொத்துல இருந்து நான் எதையுமே எடுத்துக்கிட்டு போகல அப்படின்றத அவர்கிட்ட சொல்லி நம்ம அந்த சாவியை பூட்டி அவர் காலடியில வச்சுட்டு போறதுதான் வழக்கம். இப்ப நம்மளே சிவனுடைய சொத்தாக மாறிடும். யார் ஒருத்தவங்க பைரவரை வழிபாடு பண்றாங்களோ அவங்க தான் சிவனுடைய சொத்து. அப்ப நமக்கு ஒரு எதிரி ஏற்படுறாங்க அப்படின்னும் பொழுது அதை கண்டிப்பாக பைரவர் பார்த்துக்கிட்டு இருக்கவே மாட்டாரு. அதனால அந்த பைரவரை நம்ம வந்து கரம் பிடிக்கும் பொழுது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே தீரும். அதற்கு முக்கியமான நாளாக இருக்கக்கூடியது தை மாத செவ்வாய்க்கிழமையில வரக்கூடிய அஷ்டமி. எல்லா தை தை மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையும் பைரவர் வழிபாடுக்கு ஏற்றது. இதுலயும் குறிப்பாக அன்றைய தினம் அஷ்டமி திதியும் இருக்கிறது மிகச் சிறந்தது. இது வரைக்கும் பைரவருடைய வழிபாடுகளை நான் செய்யவே இல்லை அப்படின்னா முதல் முதல்ல தொடங்க போறேன்றவங்களும் வந்து இந்த தை மாதத்துல வரக்கூடிய அஷ்டமி அப்ப தொடங்கலாம். அதே மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு மாதத்துல வரக்கூடிய அஷ்டமிக்கும் வந்து நம்ம வழிபாடு பண்றது வழக்கம். இப்ப நீங்க பைரவருடைய பரிகாரங்கள் என்னென்ன கேக்குறீங்களோ எல்லாமே இந்த ஒரு பாடல்லே இருக்கு. தனியா வந்து பூசணிக்காவில விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சிகப்பு துணியில மிளகு வச்சு விளக்கேத்துங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதில்லை. அந்த வரிகளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன பரிகாரம் இருக்கு அப்படின்றத இந்த கவசத்திலேயே கொடுத்துருக்காங்க. அதனால தனியா வந்து தனியா ஒரு வீடியோ கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களே செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.